SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஓம் ஹ்ரீம் ஆதித்யனே நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள், ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். இது மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். குரு மே ஒன்றாம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயணிக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா விருச்சிகமாக இருக்கட்டும், ஒரு சில ராசிகள் அவங்க தான் வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பதிவுகளில் நிறைய ஜோதிடர்கள் குறிப்பிடுறாங்க. ஆனால் மிதுனத்தை பற்றி யாருமே சொல்கிறதில்ல. ஏன்னா மிதுனம் வந்து ரொம்பனா ரொம்ப அவ்வளோ கஷ்டம். பத்து பன்னெண்டு வருடங்களாக ரொம்ப கஷ்டம். ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடினா தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், நிறைய பணப்புழக்கம், சமுதாயத்தில் அந்த அந்தஸ்து எல்லாத்துலேயும் ராஜா மாதிரி இருந்தாங்க. ஆனால் அந்த அதுக்கப்புறம் பார்த்தா தொழில் மாற்றம் ஏற்பட்டு அதில் பெரிய லாபம் இல்லாட்டியும் நஷ்டம் இல்லாட்டியும் ஏதோ ஒன்று குடும்பத்தை காப்பாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்புறம் கொரோனா பீரியட் கேட்கவே வேணாம், ரொம்ப கஷ்டம். அவங்களுடைய நல்ல குணங்கள் குணநலன்கள்னால ஒரு சில நல்ல மனிதர்கள் உதவினால அந்த பேண்டமிக் டயத்தையும் கடந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு தொழில் மாற்றம். இப்போ பார்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப வீழ்ச்சி. இதில் என்ன அப்படின்னா உறவு முறைகள். இந்த மிதுனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா மாமா மைத்தனன் எல்லாருக்கும் அவ்வளோ விழுந்து விழுந்து ஓடி ஓடி உறவுகளை மதிக்கக்கூடியவங்க, ஓடி ஓடி நிறைய செஞ்சிருந்தாலும் இவங்க கஷ்டப்படுறப்போ நான் கஷ்டப்படுறேன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னா சொந்தக்காரங்க கையில் காசு இருந்தாலும் ஐயோ என்கிட்ட இல்லை, எனக்கு அந்த செலவு இருக்குது, கூட பிறந்த உடன்பிறப்புகளே அந்த மாதிரி செய்யும். இன்கேஸ் இஃப்கேஸ் அப்படி அந்த மாதிரி ஒரு பண உதவி செஞ்சாங்கன்னா உடனே வந்து கஷ்டத்தில் நம்ம இருக்கோம்னு தெரிஞ்சாலும் ஏதோ வேற்று மனிதர்கள் போல் எனக்கு அந்த பணம் வேணும், எனக்கு அது தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி உறவு முறைகளை அசிங்கப்படுத்துறது. ரெண்டாவது பொருளாதாரம் அப்படின்னு பார்க்குறப்போ குடும்பத்தில் அம்மா அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்களோட ஒரு சப்போர்ட் ஒரு ஸ்டேஜுக்கு இருக்கும். பட் மனைவி, மக்கள் இவங்க எல்லார்ட்டையுமே இந்த பொருளாதார பிரச்சனை காரணமாக உறவுகளில் விரிசல் ஏற்படுறது, எப்பொழுதும் டிப்ரெஷன். நிறைய மிதுன ராசிக்காரங்க வந்து மன அழுத்தத்திற்கான மாத்திரைகள் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் அடியன் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து கோச்சார பலன்கள் தான். ஓரளவு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பொருந்தும். பொருந்தியவர்கள் அடியன் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மெயினாக பொருளாதார பிரச்சனை, எந்த தொழில் நீங்கள் செஞ்சுட்டு வந்தா வந்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னாலும் இன்னும் குரு பெயர்ச்சி ஒன்றாம் தேதினா ஒன்றாம் தேதியிலிருந்து ஒரு பதினைந்து நாட்களுக்குள் அதுக்கான கதவுகள் திறக்கும். ஒரு பிள்ளையார் சொல்லி விழும். அதனால் கடன் அடைப்பீங்க. நிறைய கிரெடிட் கார்டு கடன் இருக்கும். நிறைய கடன் வாங்கி கடன் வாங்கி சமுதாயத்தில் பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான யோகம், இன்ப சுற்றுலா போகிறதுக்கான யோகம், கடன் அடையும். சமுதாயத்தில் நீங்கள் பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள் அத்தனைத்துக்கா அத்தனைக்கும் ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். திரும்ப சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க. நிறைய தான தர்மங்கள் செய்ய போகிறீங்க. தொழிலில் அபிவிருத்தி ஆக போகுது, கடன்கள் அடைய போகுது. உறவு முறைகள்னால பல அசிங்கங்கள், அவமானங்கள், அது எல்லாத்துக்கும் இந்த தடவை குரு பகவான் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்க போறாரு. அதனால கவலைப்படாதீங்க. அதாவது கர்மா சார்ந்த கஷ்டங்கள், ஒரு சில கஷ்டங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு தொடரும். ஆனால் அதுலேயும் நீங்கள் மீண்டு வந்துருவீங்க. பட் அடியன் சொல்லக்கூடிய விஷயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னன்னா, பெருமாளை, ஏதாவது தாயார் சமேத இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாளை, ஒரு பழைய கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னா தொடர்ந்து சனிக்கிழமைகளில் போய் வழிபடுறது, பதினோரு சுற்று சுற்றுறது. மெயினாக புதன்கிழமைகளில் பாசி பயறு ஏழைகளுக்கு தானம் கொடுக்கறது, இல்லை கோவிலில் சுண்டல் பண்ணி கொடுக்கறது. இந்த விஷயங்களை நீங்கள் முடிஞ்சால் டெய்லியே வீட்டு பக்கத்தில் இருக்க ஆஃபீஸ்க்கோ கடைக்கோ தொழிலுக்கோ ப ஸ்கூலுக்கோ போகிறதுக்கு முன்னாடி போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது, இது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். ஏன்னா பெருமாள் தான் உங்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு வருடங்களுக்கு உங்களுடைய தொடர்பில் இருக்க போகிறாரு. ஸோ அப்போது அவரை மனசார பிரார்த்தனை பண்ணி நீங்கள் ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுது அதில் ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் உறுதியாக ஏற்படும். மனம் தளராதீங்க. எப்பயுமே நல்லது பண்ணி நல்லது பண்ணி எல்லாரும் ஏமாத்துறாங்களே, அசிங்கப்படுத்துகிறாங்களே, சுயநலமாக இருக்காங்களேன்னு பழைய விஷயங்களை நீங்கள் வந்து ஓட்டி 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 அப்படியே அதனால மன அழுத்தம் அதிகமாக உண்டாகுது. போனவை போனவைகளாக இருக்கட்டும். இனி இருக்க வரக்கூடிய காலம், இருக்கக்கூடிய காலம் நல்ல காலமாக அமையணும்னா நீங்கள் பழசை எதையும் நினைக்காம இந்த நாள் சந்தோஷமா போகுதா, கடவுள் அருள்ல நம்ம மனைவி மக்கள் குழந்தைகள் எல்லாருக்கும் வேண்டியதை செஞ்சோமா, நம்ம இறைவனை வழிபட்டோமா அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் ஒரு சந்தோஷமான நாளாக மாற்றி உங்கள் எண்ணங்களை மாற்றி நீங்கள் பயணப்பட ஆரம்பி செய்யுங்க. உறுதியாக சொல்கிறேன், இந்த வருஷம் ஒரு நல்ல மாற்றங்கள் எல்லா ஏற்படும். அதனால யாரும் பயப்பட வேண்டாம். ஆனால் கர்ம வினைகள் காரணம் ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதுக்காகத்தான் பெருமாளை போய் உங்களை வழிபட சொல்கிறேன். அவர் தான் வந்து உங்களுக்கு லக்கி சாமா இருக்க போகிறாரு. ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடியன் சொன்ன பதிவுகள் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சிவோகம்.